Sri Tamil Bakthi நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கம். நம் வீட்டில் வீட்டில் நடை இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகள் தீர நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற வழிமுறைகளை இன்று பார்ப்போம். வாரத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நாம் யாருக்கும் பணத்தை கொடுக்கக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் வைக்கக்கூடாது. கண்டிப்பாக நம் வீட்டு வாசல் படியில் இருந்து கொண்டே நாம் பண பரிவர்த்தனை யாருக்கும் செய்யக்கூடாது. நமக்கு வரும் வருமானத்தை தன் பாக்கெட்டில் வைத்துக்கொண்டே செலவு செய்யக்கூடாது. வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில் ஒரு பீரோலோ இல்லை ஒரு கஜனாவை வைத்துக்கொண்டு அதில் மொத்த பணத்தையும் வைத்துக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செலவு பண்ணிக்கொண்டே வர வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனை நல்லபடியாக தீர வேண்டும் என்றால் கால பைரவர் என்ற கடவுளை சனிக்கிழமை அல்லது தேய்பிறை அஷ்டமி தினத்தில் நெய் விளக்கு ஏற்றி நன்கு வழிபட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தால் கடன் பிரச்சனை கண்டிப்பாக சீக்கிரமாக தீரும். அதே மாதிரி மிளகு தீபமும் ஏற்றி கால பைரவரை நன்கு வழிபாடு பண்ணலாம். மேலும் நம்முடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் ருணலிங்கேஸ்வரர் என்ற சிவனை திங்கட்கிழமை அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு வந்தால் நம்முடைய கடன் பிரச்சனை எப்பேற்பட்ட தீராத கடன் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். கடன் வாங்கும் பொழுது குளிகன் காலத்தில் கடன் கண்டிப்பாக வாங்கக்கூடாது. அதான் ராகு காலம், யமகண்டம், குளிகன் என்று பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் குளிகன் என்ற நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடாது. கடனை திரும்ப கொடுக்கும் பொழுது குளிகன் காலத்தில் நீங்கள் திரும்ப கொடுத்தால் உங்கள் கடனானது விரைவில் அடைபடும். வாழ்க வளமுடன்.